அதாவது போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் கோடி வசூல் அடிக்கக்கூடிய தமிழ் படங்கள் அப்படிங்கிற பட்டியலை போடும்போது அதில் மிக முக்கியமான ஒரு படமாக நம்ம சங்கர் இயக்கிய கமல் நடித்த இந்தியன் டூ இருந்துச்சு. ஆனால் ரிசல்ட்டு படம் மிகப்பெரிய தோல்வி படம், நூற்றம்பது கோடிக்கு மேலே தான் வசூலாச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டராக லைக்காவுக்கு அமைஞ்சு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மீதி பாகம், அதாவது இந்தியன் த்ரீ எப்போ வரும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் எல்லாருக்கும் இருந்துச்சு. ஏன்னா இந்த படமே ரிசல்ட் வந்து பெருசாக போகலை. அந்த படத்தோட ட்ரைலர் வந்து இந்தியன் டூ கிளைமேக்ஸில் போடும்போது அது கொஞ்சம் கூடுதல் நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஸோ அதனாலேயே இந்த படம் எப்போ வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல கோடிகள் தேவை. பேட்ச் ஒர்க் இருக்குது, ஒரு சாங் இருக்குது, அது மட்டும் கிடையாது கமலுக்கும் சம்பளம் சங்கருக்கும் சம்பளம், இதெல்லாம் சேர்த்தே பல கோடிகள் வரும் அப்படின்னால லைக்கா ரொம்பவே நொந்து போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு நம்ம சங்கர் இயக்கிய கேம் சேஞ்சர் படமும் பயங்கரமான ஒரு தோல்வி அடைய பயங்கர அப்செட் ஆயிட்டாங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். இப்போது ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படிங்கிற நிலைமையில் இருக்கும்போது தான் உண்மையாலுமே லைக்கா, அதாவது உண்மையாலுமே லைக்கா வெளியே போகிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரெட் ஜெயிண்டே வந்து அண்டர்டேக் பண்ணிக்கிச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இனிமே வந்து கமல்கிட்டையும் சங்கர்கிட்டையும் ரெட் ஜெயிண்ட் தான் டைரக்ட் டீலிங்கு. ஸோ லைக்காவுக்கும் இதுக்கும் பெருசாக சம்மந்தம் இல்லை. ஸோ இதனாலேயே லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் நிம்மதியாக இருக்காங்க. இப்போது சங்கர் கேட்ட மாதிரியே பேட்ச் ஒர்க்குக்கு எவ்வளவு செலவோ அதை வந்து ரெட் ஜெயிண்ட் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு சாங் மட்டும் தேவையில்லை அப்படின்னு முடிவு எடுத்துருக்காங்களாம். ஸோ இதற்கு சங்கர் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு தெரியல. அதே மாதிரி கமலோட சம்பளம், நம்ம சங்கரோட சம்பளம், இந்த ரெண்டு பேரோட சம்பளமும் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் த்ரீக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவு இருக்காது. ஏன்னா ஏற்கனவே இந்தியன் டூ ஃப்ளாப் அப்படின்னால அதை வந்து அனுசரித்து கொஞ்சம் ரெண்டு பேரும் சம்பளத்தை கம்மி பண்ணிக்கிங்க அப்படின்னு தான் ரெட் ஜெயண்ட் பேசிகிட்டு இருக்காங்களா. எது எப்படியோ இந்தியன் த்ரீவுக்கு விடிவு காலம் வந்துருச்சு. விரைவில் அந்த படத்தோட பேட்ச் ஒர்க் ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் இருக்குது. அதை எடுத்து முடிச்சிட்டாங்கன்னா Indian three copy ready. So அப்புறம் ரிலீஸ் தேதி எப்போ, என்ன விவரம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து தெரிவிப்பாங்க.